இன்னொரு முக்கியமான பிரச்சனைக்கு காரணமா இருக்கிற ஒருத்தரை பத்தி நம்ம பேசாம போனா நல்லாவா இருக்கும் கரூர் வரைக்கும் வந்துட்டு அவரை பத்தி பேசாம போனா நல்லா இருக்குமா நல்லா இருக்க எதுக்கு சுத்தி வளைச்சிக்கிட்டு ஸ்டேட் ஆவிசியத்துக்கே வருவோம் இந்த கரூர் மாவட்டத்தில் ஒரு மந்திரி மந்திரின்னு ஒருத்தர் இருந்தார்ல இப்ப ஒரு மந்திரி இல்ல ஆனாலும் மந்திரி மாதிரி நான் யாருன்னு உங்களுக்கு சொல்லி தான் தெரியணுமா என்ன ஒரு க்ளூ ஒன்று கொடுக்கலாமா பாட்டிலுக்கு பத்து ரூபா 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 இப்ப ரீசெண்ட்டாக கரூர்ல ஒரு விழா ஒன்று நடத்தினாங்களே

இதெல்லாம் நீங்க பெருசா ரிசர்ச் பண்ணு அவசியமே இல்ல யூடியூப் ஓபன் பண்ணி பாருங்க இந்த இந்த என்னவா அப்படின்னு மக்கள் பேசிக்கிறாங்க தெரியுமா இந்த திமுக குடும்பத்துக்கு ஊழல் பண்ற பணத்தை எல்லாம் ட்வெண்ட்டி போய் இன்டூ செவன் ட்வெண்ட்டி போய் இன்டூ செவன் டெலிவரி பண்ற ஒரு ஏடிஎம் மிஷினா இருக்கிறாராம் அப்படின்னு நான் சொல்லிங்க ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க